Friends வந்துட்டோம். ரோடு கிராஸ் பண்ண நினைக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ரிஷப் அப்பாவுக்கு வந்து என்னமோ ஒரு மூடு வந்துருச்சு. என்ன மூடுனா, ரிஷப்க்கு வந்து வாக்கர் வாங்கணுமா. ஸோ கடைக்கு போயிட்டு வாக்கர் வாங்க பார்க்கலாம், ரேட்டு எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ரிஷப்க்கு வந்து வாக்கர் வாங்கலாம். நாளைக்கு வாங்கலாம், நாளைக்கும் போய் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வெயில், அதுக்கப்புறம் இவர் வந்து ஒர்க்குக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இவருக்கு வந்து டயர்டாக இருக்கும். அதனால் வந்து டேயில் வந்து ஷாப்பிங் போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் இப்போ போயிட்டு பார்ப்போம், ரேட்டு பார்ப்போம், வாங்கலாம். ரிஷப்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதில் உட்காந்து விளாடுவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து மோட்ரு ஆன் பண்ணியிருக்காங்க, தண்ணி ஃபில் ஆகிட்டு இருக்குது. வாங்க வாங்க போகலாம் போகலாம். இந்த பக்கம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருட்டாக தான் இருக்குது. அந்த லைட் இருக்குல்ல, அந்த லைட் வந்து நடுவில் இது பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அது வந்து டேங்குக்கு கீழே இருக்கிறதுனால வெளிச்சம் வந்து அவ்வளோக்கா வரல, இருட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போங்க போங்க, என்னாச்சு? எப்பா எவ்வளோ சீக்கிரமாக போகிறாரு, பார்த்து போங்க பார்த்து போங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம். ரோடு கிராஸ் பண்ண நினைக்கிறேன். என்ன சொல்கிறாருன்னே புரியல, அவர் பாட்டுக்கு பேசிட்டு போகிறாரு. வாக்கர் வந்து ஒரு 300 400க்குள்ளே வரும்னு நினைக்கிறேன், தெரியல. என்னோடய ஃபஸ்ட்டு பேபிக்கு வாங்கணும், பட்டு எந்த கடையில் வாங்கணும்னு தெரியலையே, மறந்துட்டேன். நோக்கின்னே ஆ हेर्नु न, त्यो राम्रो कि यो राम्रो? பாட்டு வருமா வந்தோம் கேப்ப கானா பஜா ஹேன. ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்துட்டோம். கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போயிடுச்சு. வாக்கர் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கரண்ட்டு போயிடுச்சு, எப்போ வரும்னு தெரில. இருட்டாக இருக்குது எங்கேயுமே. ஃப்ரெண்ட்ஸ் வாக்கர் வாங்கிட்டோம். இப்போ வந்து அன்பாக்சிங் பண்ணலாம் வாங்க. இதோட ரேட் எவ்வளோ சொன்னாங்க?
700.
700 சொன்னாங்க. எவ்வளோ?
550 ரூபா.
550 ரூபா. 1050 ரூபாங்கிறாரு.
வாங்க பிரிங்க பார்ப்போம். பிரிங்கோ. ஓப்பன் பண்ணுங்க, அவனை உட்கார வைங்க. என்னோட ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் 7 மாதமோ 8 மாதம் இருந்துச்சு அவளோட ஏஜு. அப்போ வாங்கினோம். ரிஷப்க்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வாங்கினோம். ஏன்னா ரிஷப் வந்து கொஞ்சம் ரிஷப் செகண்ட் பேபி வந்து அவ்வளோக்கா இன்ட்ரெஸ்ட் வராது போல் ஃப்ரெண்ட்ஸ்.
मैले भने हस्बेन्डले
ஒன்றுமே கண்டுக்கவே இல்லை. நான் வந்து கண்டுக்கவே இல்லை. இவர் தான் சொன்னார் பையனுக்கு வாக்கர் வாங்கி அதில் உட்கார வச்சுட்டு இது பண்ணணும்னு சொல்லிட்டு.
5, 6, 7, 8वटा रहे।
8 வீல் இருக்கா? Okay okay.
இது பாருங்க, இதை இங்கே இதை மாதிரி இருக்கு.
550 ரூபா ரேட்.
இதை பாருங்க இங்கே.
ரிஷப்க்கு ஆர்வம் தாங்கலப்பா. எத்தனை வீல் இருக்கு? 7 வீல்.
8.
8 வீல், 8 வீல் இருக்கு. ஓ, உட்கார வைங்க பையனை. ரிஷப்க்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் 11th month அப்போ தான் வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து 7ஆ 8 மந்த்தில் அப்போ வாங்கினோம். ரிஷப், உங்களுக்கு பிடிச்சிருக்கா வண்டி?
நல்லா இருக்குப்பா.
பிடிச்சிருக்கா?
யார்
எது மேலே உட்கார வச்சிருக்காங்க இன்னைக்கு அப்படின்னு பார்க்குறான். பிடிச்சிருக்கா ரிஷப்? பிடிக்கும் பிடிக்கும். ஃபுல்லாக ஹிந்தி பாட்டு தான் வருதுப்பா. சல்மான் கான் பாட்டு, அனுஷ்கா சர்மா பாட்டு. ஓகே, பரவாயில்ல. 550 ரூபாய்க்கு ஒர்த்து தான். என்னோடய ஃபஸ்ட்டு பேபி அப்போ வந்து எவ்வளோன்னு தெரில ரேட்டு, மறந்துட்டேன். 4 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ், மறந்து போயிட்டேன். பரவாயில்ல, டைம் பாஸ். இதில் உட்கார வச்சு சாப்பாடு ஊட்டலாம், அதுக்காக நல்லாயிருக்கு. ஃபேஸா இது? பாண்டா ஃபேஸ்.
पालको वरपर पालका आउने।
Love you daddy अरे गाडी किनिदिएकोमा I love you daddy अरे।
Rishabh, I love you daddy. Hi Rishabh, வண்டி பிடிச்சிருக்கா?
Hi.
பிடிச்சிருக்கு மம்மி. ரொம்ப ஹாப்பியா இருக்காரு ரிஷப் இன்னைக்கு.
<laughs> Happy இருக்கு ரிஷப்?
ரொம்ப ரொம்ப ஹாப்பி ரிஷப்.
ஆ?
கேவா?
माथि राख्यो नि हेर हेर।
வாவ், என்ன ரிஷப் இன்னைக்கு பறக்கிறாரு, செம்மையா பறக்கிறான் ரிஷப் இன்னைக்கு. மயக்கம், ஏய் மயக்கம் வந்துட போகுது. ரிஷப்போட அக்காவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியாது. அவ வந்து என்ன சொல்லுவான்னா, எனக்கு வாங்கி கொடுக்கல தம்பிக்கு மட்டும் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுவா. வீடியோல பாத்துருவா கண்டிப்பா. ஸோ நல்லா இருக்கு வண்டி, சூப்பரா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்க. ரிஷப்போட வாக்கர் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்லுங்கப்பா.
பாய்.